அனைவருக்கும் வணக்கம். tn school attendance ஆப்பில் ஆசிரியரின் வருகையை எவ்வாறு பதிவு செய்தல் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சில இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களே முன்னாடியே கொடுத்துருக்காங்க. என்னென்னா, காலையில் 9:30 மணிக்குள் மாணவர் வருகை பதிவேடை பதிவு செய்யணும்னு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு பிறகு தாமதமாக வரும் மாணவர்களை மீண்டும் பதிவு செய்யும்போது அப்ஸ்கான் காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் இன்னும் எனபிள் ஆகலை. அதே போல் எந்த இடத்துல எந்த நேரத்தில் வந்து நம்ம வருகை பதிவேடு செய்கிறோன்ற தகவல் வந்து app மூலமாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் எனபிளாக இருக்குதுன்னு இப்போ சொல்கிறாங்க. அப்ளிகேஷனில் உங்களுக்கு எந்த ஒரு தவறான தகவல் இருந்தாலும் அதை நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு EMIS வெப்சைட்டில் தான் போய் எடிட் பண்ணணும்னு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. ஆசிரியரின் வருகையை எப்படி பதிவு செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவரின் வருகையை எப்படி பதிவு செய்கிறதுன்னு ஒரு ஃபுல் வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இப்போது ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு வேகமாக அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அப்ளிகேஷனோட முகப்பு பக்கத்தில் அட்டண்டன்ஸ்னு ஒரு சர்க்கிள் வடிவத்தில் ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக வரும். எந்த கிளாஸ்க்கு நீங்கள் அட்டண்டன்ஸ் பண்ணணுமோ அந்த கிளாஸை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அந்த கிளாஸோட ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டு வரும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் க்ரீன் கலரில் பீன்னு ப்ரெசண்ட்டுக்கு பீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பையன் வந்துட்டான்னா அப்படியே விட்டுருங்க. அந்த பையன் வரலைன்னா ப்ரெசன்ட் பீன்ற இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா ஏன்னு ரெட் கலர் ஸ்கொயர் வரும். ஏன்னா ஆப்ஷன் அர்த்தம். அது முடித்தோடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதே மாதிரி பண்ணிவிட்டு கீழே பாட்டமில் சமர்ப்பிக்கன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உறுதி செய்யுங்கன்னு இருக்கும். உறுதி செஞ்சு கிளிக் பண்ணி ஓகே கொடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸுக்கும் போட்டுறணும். அதை முடித்ததும் டெய்லி ரிப்போர்ட் பார்க்க வேணாம், ஆட்டோ சிங்க்ரனேஷன் கொடுக்க வேணாம். அதுக்கடுத்து டீச்சர்ஸ் வருகை பதிவேடு பதிவு செஞ்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அடுத்து டீச்சர்ஸுன்ற லோகோ இருக்கும். அந்த லோகோ முகப்பு பக்கத்தில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டீச்சர்ஸ் டீட்டெயில்ஸ் வரும். ஒரு டீச்சர் வரலைன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு போட்ட மாதிரியே பீன்னு ப்ரெசன்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 லேயர் வரும். ஒன்று ப்ரெசன்ட், ஒன்று லீவ், ஒன்று ஆப்சண்ட். மொதல் ப்ரெசன்ட் இருந்தால் அப்படியே விட்டுருங்க. அவங்க லீவாக இருந்தால் லீவுன்றதை கிளிக் பண்ணுங்கள். லீவுன்றதை கிளிக் பண்ண உடனே செலக்ட் லீவ் டைப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நிறையா ஆப்ஷன் வரும். சிஎல்ஆ, எம்எல்ஆ, இஎல்ஆ, ஆர்ஹெச்ஆ அப்படின்னு சொல்லி நிறையா ஓடியான்னு வரும். அது என்னவோ அதை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் அந்த ஆசிரியர் ஆப்சன்னா அதுக்கான ரீசன் வந்து கீழே இருக்க பாக்ஸில் டைப் பண்ணணும்.
இதே போல் எல்லா ஆசிரியர்களுக்கும் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து மெயின் பேஜுக்கு வரணும். மெயின் பேஜில் ரைட் சைடில் டாப்பில் 3 கோடு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் கீழே பார்த்தீங்கன்னா ஆட்டோ சிங்க்ரனேஷன் இருக்கும். அதில் டேட் இருக்கும். அது கீழே வெர்ஷன் இருக்கும். வெர்ஷன் அப் டு டேட்டில் வச்சுக்கணும். அந்த சிங்க்ரனேஷனில் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் தான் ஆட்டோ சிங்க்ரனேஷன் ஆகும். ஆன்லைனில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகும். இந்த EMIS attendance app கல்வி சார்ந்த தகவல்கள், பாடப்பொருள் சார்ந்த TLM, எப்படி கற்றல் கற்பித்தல் எளிமையாக நடத்துறது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜாக வரும். ஆப்போட முகப்பு பக்கத்தில் ரிப்போர்ட்னு இருக்குது. அந்த ஐக்கானை கிளிக் பண்ணால் டெய்லி ரிப்போர்ட், மந்த்லி ரிப்போர்ட் ரெண்டு ஆப்ஷன் வரும். மந்த்லி ரிப்போர்ட் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். டெய்லி ரிப்போர்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்தே ஆகணும். டெய்லி ரிப்போர்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே கேலண்டர் வரும். கேலண்டரில் இன்றைக்கி டேட்டில் கீழே பார்த்தீங்கன்னா முற்பகல் பிற்பகல் இருக்கும். அந்த இடத்துல ஆப்ஷன் ப்ரெசன்ட் அப்படின்னு போட்டு டிக் அடிச்சிருந்தா தான் உங்கள் தகவல்கள் அப்டேட் ஆகிருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா ஆட்டோ சிங்க்ரனேஷன், அட்டண்டன்ஸ் சிங்க்ரனேஷன் வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கேலண்டரில் எந்த டேட்டு நீங்கள் கிளிக் பண்ணாலும் அந்த டேட்டுக்குரிய அட்டண்டன்ஸு உங்களுக்கு ரிப்போர்ட்டாக வந்து காட்டும். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், நிறையா வீடியோஸ் கல்வி சார்ந்த தகவல்கள் தான் இருக்குது. Thank you.